தற்போது நம்மிடத்துல ஜின்னாத்தா அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, நமது உயிரில் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ பரக்கத்தில் அல்லாஹ் ஒரு நல்லதொரு மஜ்லிஸில் பிள்ளைகள் தங்களுடைய அறிவுகளை, தங்களுடைய கல்வி ஞானத்தை ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மஜ்லிஸில் கலந்து கொள்ள செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரஹ்மான் ஒருவனுக்கே உரித்தானதாக. நாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய நமது கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக தர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அற்புதமாக பிள்ளையை பேசுனீங்க, மாஷா அல்லாஹ். கல்வியை நாம் ஒரு ஆர்வத்தோடு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், கித்தாபுகளை புரட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அதன் மீது அதிகமான கவனமும் வரும், நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் நாம் பேசுகின்ற பொழுது ஒவ்வொருவரும் குழப்பமான காலம் குழப்பமான காலம் என்று பேசினோம். உண்மையும் அதுதான். தப்பு தப்பாக நம்மை குழப்புவார்கள். உதாரணமாக ஒரு பெரியார் சொன்னதுதான், அதாவது ஒரு ஹோட்டல் இருக்கின்றது, அந்த ஹோட்டலில் சாப்பிட போறவங்களுக்கெல்லாம் அதுக்குள்ள ரேட்டை வாங்கிக்குவாங்க. ஜீனி கேட்டால் அதுக்கு தனியாக பில்லு போட மாட்டாங்க. ஜீனிக்கு வந்து பில்லு தனியாக கிடையாது. தோசைன்னா தோசைக்கு பில்லு, இட்லின்னா இட்லிக்கு பில்லு, அவ்வளோதான். திடீர்னு ஜீனி விலை எக்கச்சக்கமாக ஏறிடுது. அப்போ அந்த கடைக்காரர் பார்த்தாரு, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை இல்லைன்னு எழுதி போட்டுறாரு. அப்போ ஒரு ஹோட்டலுக்காக ஒரு வாடிக்கையாளர் என்ன செய்றாரு, வர்றாரு, ஒரு தோசையை வாங்குறாரு, சாப்பிட்றாரு. அடுத்து ஒரு தோசை கேட்குறாரு, கொண்டு வந்தோடனே ஜீனி விடுன்னு கேட்குறாரு. அவர் நம்ம தான் எழுதி போட்டிருக்கோமேங்க, இன்று முதல் தோசைக்கு தானே சர்க்கரை இல்லைன்ற, ரெண்டாவது தோசைக்கு சர்க்கரை வை. அப்போ அவர் பார்த்தாரு, இனிமேல் தோசைக்கு சர்க்கரை இல்லைன்னு எழுதி போட்டாரு. அப்ப அவர் பார்த்தாரு, தோசை ரெண்டு தோசை ஒன்னா கேட்டாரு, கொண்டு வைக்கவுமே சர்க்கரை கேட்டாரு. இனிமேல் தோசைக்கு தானே சர்க்கரை இல்லைன்றா, கீழ் தோசைக்கு சர்க்கரை வைக்க. அதாவது குர்ஆனுடைய ஆயத்துகளுக்கு ஹதீஸுகளுக்கு இந்த மாதிரி தப்பு தப்பா விளக்கம் சொல்லி நம்மளை குழப்பி கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல அவங்க தஸ்தீர் அவங்க சகோதரர் சொன்ன மாதிரி மிக திறமையாக அறிவுபூர்வமாக நீங்க வந்து பேசக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்த்துக்கிறேன்னு. நம்ம உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சுன்னா அவங்களுக்கு பசிக்கக்கூடாது, டீ தேவைப்படக்கூடாது, அந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த ஆற்றலை வளர்த்துக்கிறேன்னு. அதுதான் வந்து ஃபீல்டில் நிற்க முடியும், அவங்கதான் ஜொலிக்கவும் முடியும். ஆனா அது வந்து திறமையை காட்டுறதுக்காகன்னு மாத்திரம் நம்ம நினைச்சிடவே கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது உண்மையான முகப்பத்தை நம்ம கொண்டு அந்த கிதாப்புல பார்க்க ஆரம்பிச்சோம்னா அந்த திறமை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இன்னைக்கு வந்து நீங்க பெரிய பேச்சாளர்களை பூரா சுன்னத்துல் ஜமாஅத்துகளோட பூரா பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அழகா சொல்லி அவங்களை யாரெல்லாம் உயர்வா பேசுறாங்களோ அவங்கதான் இன்னைக்கு வந்து சிறந்த பேச்சாளராக இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகப்பத்தை இஸ்கை வெளிப்படுத்தி கொண்டே அவருடைய பயான்களை தொடர்வார்களானால் அந்த கூட்டம் நிரப்பமாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த அவங்களுடைய அந்த மகப்பத்தை வெளிப்படுத்தாம பேசணும்னு சொல்லி சொன்னா அவங்க சொன்ன மாதிரி நபி அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு சுருக்கமா சொல்றதை விட அந்த முகப்பத்தா சொல்லையில அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதுக்கு ஒரு கண்ணியம் இருக்கு. அதை நீங்க தான் வந்து சாங்கோசிதமா கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆற்றலை வளர்த்துக்கிறதுக்கு நீங்க இது பண்ணிக்கிறேன்னு முயற்சி எடுத்துக்கிறேன்னு. நமக்கு நேசத்துக்குரியவங்க இஸ்லாத்தில் முகன் முழுமையா நம்ம திறம்பட கால் பதிச்சு நிக்கணும் அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகப்பத்தை தவிர்த்து நம்ம இஸ்லாத்துல முழுமையா நிற்கவே முடியாது. இஸ்லாமியர்களா இருப்பான், ஆனா நம்மகிட்ட வந்து உண்மையான இறையச்சம் தக்குவா இருக்குமான்னா அது நிச்சயமா ஒரு கேள்விக்குறியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகப்பத்தை அந்த காதல் தான் நம்மளை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவாங்க. ஒரு தாய் வந்து முஸ்லீமா இருப்பாங்க, பிள்ளையும் முஸ்லீமா இருக்கு. அந்த தாய் புர்கா போட்டிருக்கு, அதனால அந்த பிள்ளையும் புர்கா போட்டிருக்கு, அவ்வளவுதான். அந்த புர்கா வந்து என்னைக்கு இதயத்துக்கு போடுறாங்களோ அதுதான் உண்மையான புர்கா. மேலுக்கு போடுற புர்கா வந்து ஒரு வெளி தோற்றம் தான். என்னைக்கு இதயத்துக்கு கல்புக்கு புர்கா போடுறாங்களோ அன்னைக்கு தான் வந்து அது உண்மையான ஒரு புர்காவா இருக்கு. ஆனா அன்னைக்கு இன்னைக்கு உள்ள காலகட்டம் உஷா தாரி உஷா சொன்ன மாதிரி யூடியூப்பை பார்த்துதான் இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்டா இங்க ப்ரீகேஜிலிருந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இந்த குழப்பமான காலங்கள்லாம் இப்பத்தானே இருக்குது. நாங்க சின்ன வயசுல நாங்க தொழுகிற போதெல்லாம் பள்ளியாசல எந்த பிரச்சனையுமே இல்லையே. நாங்க வாட்டுக்கு போவோம், இருபது ரக்காய் தொழுவோம். லேட்டா போனாக்க ஒரு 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 வேலையா போறோம்னு வைங்களேன், ஒரு ஒரு பதினாறு ரக்காயத்து முடிஞ்சிருக்கேன், நாலு ரக்காயத்தை தொழுகிற மாதிரி இருக்கு. வேற வழி இல்லை, நாலு ரக்காயத்து தொழுவோம். ஆனா மனசுல பயங்கர வேதனை இருக்கு. ஒரு எட்டு ரக்காயத்து தொழுதுட்டு முடிச்ச பிறகு போனோம்னா அந்த நாலு ரக்காயத்துக்கு இருக்க அந்த குக்கும ஓதையில ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா தொழுது அதை அதை நிறைவே நிவர்த்தி செய்யறதுக்கு முயற்சி எடுப்போம். அதே மாதிரி சாமி பள்ளிக்கு போனா அவங்க விரலை இப்படி வைப்பாங்க, அவ்வளவுதான்.
கணப்பி பள்ளிக்கு போனால் அசதன் லாயிலாகலான்னு சொல்லி விரல் நீட்டு மடக்கிடுவாங்க. இது ஒரு மேற்றே கிடையாது. ஆனா இன்னைக்கு சம்பாத்தியத்துக்காகவும் மக்களை வந்து குழப்புறதுக்காகவும் இவங்க யாராவது ஒருத்தவங்க யூடியூப்ல இதுலையும் தோன்றி இவங்க இதை பண்றதுக்காகத்தான் இருக்கிறாங்களே ஒழிய யார் ஒரு பெரிய லெவல்ல அவங்க தனிப்பட்ட முறையில் தொழில் செய்யற மாதிரி தெரியல. குழப்பம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்யறதுக்குன்னே இவங்க எடுக்கிறாங்க, கித்தாப்பை புரட்டுறாங்க. அப்ப நம்ம வந்து சரியான தறிக்கையா இருந்தாத்தான், நல்ல ஒரு தயார்ல இருந்தாத்தான் நம்ம மக்கள்கிட்ட அழகா சொல்ல முடியும். ஏனோ தானோன்னு நேரத்தை கழிச்சிக்கிட்டாக்க அதனுடைய பலன் முழுமையா கிடைக்காது. நீங்க ஒரு ஏழு வருஷம் இருந்து அஞ்சு வருஷம் இருந்து பிரயோஜனம் இல்லை. நீங்க இருக்கக்கூடிய நேரங்கள்ல கித்தாபு வாசிக்கிறக்கூடியவங்களாகவும் அதிகம் அதிகமாக நீங்க வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறக்கூடியவங்களாகவும் இருக்கணும். இந்த சின்ன வயசுல நல்லா மண்டையில ஏற நீங்க அதை நல்லா செலவழிங்க. தூக்கம்ங்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. போய் மனுஷன் வந்து ஒரு மூணு மணி நேரம் தூங்கி வந்துச்சாலே அல்ஹம்துலில்லாஹ் போதும். நேரு சொன்னாங்க இல்லையா, ஆறு மணி நேரத்துக்கு மேல தூங்குறது வந்து அந்த தேசத்துக்கு கேடு. ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேல தூங்குனா அந்த தேசம் முன்னேறாது அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பிரதமர் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இசாவுக்கு பின் விழித்திருப்பவரும் சுபுவுக்கு பிறகு தூங்குபவரும் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அனைவரும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப நம்ம வந்து உறக்கணும், உறக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா அந்த உறங்குறதுக்காண்டியே மனுஷன் வந்து கூடுதல் முயற்சி எடுக்கக்கூடாது. பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு இரு கல்வியும் இருக்கு. நீங்க இங்கிலீஷ் புக்குகளை எடுத்து ரீடு பண்ணி யாராவது ஒரு பெரிய ஆள் எழுதியிருந்தா அதையும் படிச்சு தெரிஞ்சுக்கிற முடியும். தமிழ் கித்தாப்புகளையும் உங்களால் பார்க்க முடியும், அரபு கித்தாப்புகளையும் பார்க்க முடியும். நீங்க நேரங்களை வந்து கல்வியில கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வெற்றியா இருக்கு இன்ஷா அல்லாஹ். நேரம் இல்லாத காரணத்தினால நம்ம வந்து சுருக்கமாக முடிச்சுக்கிறோம். தொடர்ந்து வந்து உங்களுடைய கவனம் கல்வியில் இருக்கட்ட, அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு திறமா இருந்து நீங்கள் முடிச்சுட்டு போயில நல்ல ஒரு சரியான ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஆலிம்களாக நல்ல ஒரு பட்டாதாரிகளாக இங்கிருந்து போகணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.